வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தமிழ்நாட்டை பற்றி, தமிழ்நாட்டினுடைய மரபு குறித்து, தமிழ்நாட்டில் உள்ள கல்வியின் நிலை குறித்து, தமிழ்நாட்டின் அரசியல் மரபு குறித்து, தமிழ்நாட்டின் ஆன்மீக மரபு குறித்து தப்பு தப்பாக பேசி கொண்டிருக்கின்ற அனைவருமே நாங்கள் தப்பு செஞ்சிட்டோம்னு கதறுகின்ற நிலையை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீதிமன்றத்தில் சொல்லிடுவாங்க, இல்லாட்டி சமூக வலைதளங்களில் கெஞ்சி கதறி மன்னிப்பு கேட்டுருவாங்க, இல்லைன்னா நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலைன்னு திரித்து பேசக்கூடிய ஒரு மனநிலைக்கு போயிடுவாங்க. அது தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. திருமூலர் காலத்திலிருந்து பெரியார் காலம் வரை பெரியார் இந்த அமைப்பு தமிழ்நாடு உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு சமூக நீதி முற்போக்கு, ஒரு ஆண் பெண் சமத்துவ கட்டமைப்பு இருக்குல்ல, இந்த கட்டமைப்பு எப்போதும் வலதுசாரிகளுக்கு அடிப்படைவாதிகளுக்கு உறுத்தி கொண்டே இருக்கு. அதனால் அதன் மீது கல்லெறிந்து கொண்டே இருப்பது அவர்களுடைய வேலை. இப்போ உங்களுக்கு சமீபத்தில் இப்போ ரெண்டு மூணு சம்பவம் இருக்குது. நான் முதல் சம்பவம் சொல்கிறேன். இந்த ராமேஸ்வரம் க கஃபே அப்படின்னு பெங்களூரில் இருக்கிற குண்டு வெடிப்பு நடந்துச்சு. அந்த ராமேஸ்வரம் கஃபேல உடனே இது தமிழ்நாட்டுக்காரங்க தான் அதை செஞ்சாங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு மத்திய இணையமைச்சர் சொல்லியிருக்கிறது. யார்? ஒரு மத்திய இணையமைச்சர். கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் தமிழர்கள் மீது ஒரு வன்மத்தை கக்கும் விதமாக கரந்தலாஜே என்பவர் வந்து தமிழர்கள் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ தமிழர்களை ஒரு தீவிரவாதிகளாக சொல்கிறோமே, கர்நாடகாவுக்கு பக்கத்து மாநிலம், கர்நாடகாவில் பல தமிழர்கள் இருக்கிறாங்க. கர்நாடகாவே பல நேரங்களில் தமிழ்நாட்டை நம்பி இருக்குது, பொருளாதார ரீதியாக பல்வேறு விஷயங்களில் தமிழ்நாட்டை நம்பி இருக்குது. இப்படி இரண்டு மாநிலங்களுக்கிடையே இப்படி ஒரு பேசுகிறோமே, இன்னொரு தேசிய இனத்தை இவ்வளோ இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி பேசுகிறோமேங்கிற எண்ணம் கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு வலதுசாரிகளுக்கு இயல்பாகவே ஹிந்தி பெல்ட், ஹிந்தி அல்லாத பெல்ட்டுங்கிற அந்த பார்ஷியாலிட்டி உண்டு. அதிலும் ஹிந்தி அல்லாதவர்கள் மத்தியில் தமிழர்கள் மீது கூடுதல் வன்மம் உண்டு. ஏன்னா இவன் தான் முற்போக்காக இருக்கிறான், இவன் தான் நாத்திகம் பேசுகிறான், இவன் தான் சாதி ஒழிப்பு பேசுகிறான், இவன் தான் ஆண் பெண் சமத்துவம் பேசுகிறான், இவன் ஊரில் தான் எல்லாமே நல்லா இருக்குது அப்படிங்கிற அந்த வன்மம் இருக்குது. இங்கே மத கலவரத்தை தூண்டி விட முடியல, கடவுளை வைத்து ஓட்டு கேட்க முடியல, இந்த பிரச்சனை இருக்கிறதுனால இயல்பாகவே அவர்களுக்கு தமிழ், தமிழர், தமிழ்நாடுனா அதன் மீது ஒரு வன்மம் இருக்கும். இல்லைன்னா இந்த வார்த்தை வராது. இப்போ இன்னொரு மாநிலம் குறித்து அவர்களுக்கு வாயில் இந்த வார்த்தை வராது. பிரதமரே என்னங்க சொன்னார், ஒரிசால போய் தமிழர்கள் திருடிட்டு போயிட்டாங்க இந்த சாவியை என்று சொல்லலாமாங்க? இன்னொரு மாநிலத்தில் இன்னொரு மொழி பேசுகிற மக்கள் மத்தியில் போய் இந்தியாவின் இன்னொரு மாநில மக்களை இழிவுபடுத்தி யாராவது பேசுவாங்களா? பேசினாரே. வட இந்தியர்களை த தமிழ்நாட்டில் ரொம்ப கேவலமாக நடத்துகிறாங்கன்னு பேசுனாங்களே. அப்போ இவங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இவங்க வேறு எந்த மாநிலத்தை பற்றி இவங்க இப்படி பேச மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாடுன்னு வரும்போது இயல்பாக வன்மத்தை கக்கிடுவாங்க. இது பிரிவினைவாத மாநிலம், இவர்கள் மோசமானவர்கள், இவங்க தான் கலவரம் நடக்குது, இங்கே தான் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இது எல்லாம் இவர்கள் இயல்பாகவே இந்த வன்மத்தை வந்து தமிழர்கள் மீது கக்குவதற்கு காரணம் நாக்பூர் வெர்சஸ் தமிழ்நாடுங்கிற அரசியல் நூற்றாண்டு காலமாக இருக்குது. எப்போ நாக்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுயமரியாதை இயக்கம் அங்கே இங்கே சுயமரியாதை இயக்கம் உருவான போது அங்கே ஆர்எஸ்எஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐயா பெரியார் வந்து காங்கிரஸ்லேருந்து வெளியேறி சுயமரியாதை இயக்கம் உருவாக்குறார். ஸோ இது நூற்றாண்டு கால பகை.
உங்களுக்கு நாக்பூரில் தொடங்கும் போதே நமக்கு எதிர் வந்து இங்கே இருக்கு உருவாகக்கூடிய சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம், பெரியார், இங்கு தான் ஆரிய எதிர்ப்பு இருக்குது, பார்ப்பன எதிர்ப்பு இருக்குது, வைதிக சடங்கு எதிர்ப்பு இருக்குது. மற்ற ஊர்லலாம் வெறுமனே பாஜகங்கிற கட்சி எதிர்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் இருப்பது பாஜகங்கிற கட்சி எதிர்ப்பு இல்லை, தத்துவார்த்த ரீதியான போராட்டம். திராவிடம் வெர்சஸ் ஆரியம் இங்கே தான் இருக்குது, மாநிலம் வெர்சஸ் டெல்லிங்கிற அந்த பொருளாதார அரசியல் இங்கே தான் இருக்குது. எல்லா முற்போக்கான விழுமியங்களும் எல்லா போராட்ட கூறுகளும் இங்கே இருக்குது. இன்னைக்கு இந்தியாவே பேசுகிற மாநில சுயாட்சிக்கான வித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் பேசப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி தந்தை பெரியாரால் பேசப்பட்டிருக்கு. ஸோ இவர்களுக்கு இயல்பாகவே தமிழர்கள் மீது, தமிழ்நாட்டின் வளர்ச்சியின் மீது கல்லறிகிறது அப்படிங்கிறது ஒரு இயல்பான பாணியாகவே இந்த வலதுசாரிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது ஒரு பண்பாகவே இருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். எவ்வளவு ஒரு நெஞ்சழுத்தம், நம்ம ஊரில் சொல்லுவாங்க நெஞ்சழுத்தத்தை பாருங்க, அப்படி ஒரு நெஞ்சழுத்தம் இருந்தால் ஒரு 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 ஏழு கோடி எட்டு கோடி தமிழர்களை போகிற போக்கில் தீவிரவாதிகள் இவங்க தான் கொண்டு வச்சிருப்பாங்கன்னு ஒரு இணையமைச்சர் சொல்லலாமாங்க? அங்கே இருக்கக்கூடிய வாட்டாள் நாகராஜ் மாதிரி ஏதோ ஒரு அமைப்பு சொன்னாலே அது தப்பு. இருந்தாலும் அவங்களெல்லாம் பெருசாக நம்ம ஒரு பொருட்படுத்த வேணாம். ஏன்னா அது வந்து ஒரு சிறிய குழு, சும்மா தமிழர் வெறுப்பை பேசி பேசியே அதன் மூலமாக அங்கே ஒரு சர்வைவல் ஆகிற ஒரு குரூப்பு. ஆனால் இந்த நாட்டை ஆளுகின்ற கட்சி ஒரு மத்திய இணையமைச்சரே இப்படி பேசுகிறாங்கன்னா தமிழர் வன்மம்ங்கிறது அவங்களுடைய அடிப்படையான அரசியலாக இருக்கிறது என்பதை இந்த இடத்துல நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கணும். ஒரு சில உதாரணங்கள் மட்டும் இல்லை, சமீபத்தில் கேரளாவுக்கு ஆர்எஸ்எஸ் பிரமுகர் ஒருத்தர் வந்திருக்கார். கேரளாவில் வந்து வழக்கம் போல் அவங்களுடைய ஆர்எஸ்எஸ் பிரச்சாரம், இந்துத்துவ பிரச்சாரத்தை செய்தவர்கள் பக்கத்து மாநிலமான தமிழ்நாட்டில்தான் மிஷினரிகள் மூலமாக மதமாற்றம் அதிகம் நடக்குது, இது மிகப்பெரிய ஆபத்து, உடனடியாக இதை ஒடுக்க வேண்டும். எங்கே போய் கேரளாவில் போய் ஆர்எஸ்எஸ் பிரச்சாரம் செய்யும் போது தமிழ்நாட்டில் மிஷினரிகள் மூலமாக மதமாற்றம் நடக்குதுங்கிறாங்க. இவர்களுடைய மதமாற்றத்துக்கு எதிரான இவர்களுடைய பரப்புரைங்கிறது மைக்கேல்பட்டிங்கிற இந்த கிராமத்தில் என்ன நடந்துச்சு நமக்கு தெரியும். அந்த குழந்தைய வாக்குமூலத்தை வச்சு இவங்க என்னெல்லாம் பேச வச்சாங்க, அது மதமாற்றத்திற்கான முயற்சின்னு என்னென்னமோ சொல்ல வந்து கடைசியில் அந்த குழு என்னாச்சு? நடிகை விஜயசாந்திலாம் வந்தாங்களே, அந்த குழு என்னாச்சு? அந்த உண்மையறியும் குழு என்ன கண்டுபிடிச்சு சொன்னாங்க? மதமாற்றம் நடந்ததா? ஏதாவது ஆய்வு இருக்கா? ஆனால் அவ்வப்போது பாருங்க, ஒரு பொய்யை ஒரு அவதூறு அள்ளி தெளிச்சுட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி பேசவே மாட்டாங்க. எதிர்ப்புகள் வந்தவுடனே ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி வந்து உண்மையை கண்டுபிடிச்சு சொல்லுவோம், அதுக்கப்புறம் அதை பற்றி பேசவே மாட்டாங்க. திருப்பி ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு அப்புறம் இன்னொரு அமைப்புலேருந்து இன்னொரு நபர் வந்து இதே தப்பான ஒரு பொய்யான ஒரு அவதூறை மீண்டும் பரப்புவாங்க. இதை அவர்கள் ஒரு பேட்டர்னாகவே வச்சுருக்காங்க. இந்த வடிவேலு சத்யராஜ் ஒரு படத்தில் பேசுவாங்க, ஏ ஓ நாங்கள் வந்து இதை ஜாலியாகவே வச்சுருக்கோங்கிற மாதிரி இது ஒரு பேட்டர்னாகவே அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கேரளாவுக்கு போயும் உங்களுக்கு தமிழ்நாட்டின் மீது வன்மம், கர்நாடகாவில் இருந்துக்கிட்டு தமிழர்கள் மீது தீவிரவாதி பழி, தொடர்ச்சியாக இவர்கள் இந்த வன்மத்தை கக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு அந்த அம்மா, அந்த மத்திய இணையமைச்சர், அந்த வலதுசாரி அம்மையார் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? தமிழ்நாட்டில் கேஸ் போட்டாங்க, ஒரு திமுககாரர் ஏதோ கேஸ் போட்டு சொன்னால், ஐயோ நான் தமிழர்கள் பண்பாடு தொன்மை இது மீது நான் மிகுந்த மரியாதை வச்சுருக்கேன், தமிழ்நாடுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்படியாக்கும் அப்படின்னு கதறிக்கிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மன்னிப்பு கேட்பது என்பது அவர்களுக்கு நூற்றாண்டு கால பழக்க வழக்கம்.
ஆதாரம் இல்லாமல் அவதூறுகளை அள்ளி தெளிப்பதும், உடனடியாக மாட்டிக்கொண்டால் மன்னிப்பு கேட்பதும் நூறாண்டு கால பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் உடனே மன்னிப்பு, நான் அப்படி சொல்லவே இல்லை. ஆனால் இதுவரை பெரியாரோ பெரியார் வழி வந்தவர்களோ இதுவரையும் தங்களுடைய ஆரிய எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, சடங்குகள் எதிர்ப்பு, தங்களுடைய புராண இதிகாச விமர்சனங்களுக்கு ஒருபோதும் மன்னிப்பு கேட்டதில்லை. ஆம், அதுதான் உண்மை. நாங்கள் அறிவியலின் துணை கொண்டு பேசுகிறோம், பகுத்தறிவின் துணை கொண்டு பேசுகிறோம்னு பேசியிருக்கிறாங்க. அதுக்கு விளக்கம் கொடுத்துருப்பாங்க, அதனால் தண்டனைகளை அனுபவிச்சிருப்பாங்க, அதனால் சிறை சென்றிருப்பாங்க. ஒருபோதும் மன்னிப்பு கேட்டது கிடையாது. ஏனென்றால் அவர்கள் சொல்லியது உண்மை, உண்மையின் பக்கம் நின்று மக்களுக்காக போராடணுங்கிற உணர்வு பெரியாரிடம் இருந்தது. ஆனால் இவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்துக்கு ஏதாவது ஒரு கலவரத்துக்கு ஏதாவது செஞ்சு விட முடியாதா, ஒரு பதட்ட நிலையை ஏற்படுத்தி விட முடியாதா, இந்த நேரத்துக்கு மக்கள் மீது நமக்கு இருக்கக்கூடிய கோபத்தை மடைமாற்ற ஏதாவது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை தூக்கி எரிஞ்சிட முடியாதா, அந்த பஞ்சு காட்டில் அப்படி அப்படி பற்ற வச்சு இப்படி தூக்கி போட்டு அதை பற்றி எரிய ஏற்பாடு பண்ணிவிட முடியாதா, அந்த மனநிலை இருப்பதனால்தான் இவர்கள் உடனே தப்பான செய்தியை சொல்றது, சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்தால் உடனே சரண்டராகி மன்னிப்பாவது அப்படிங்கிற அந்த விஷயத்தில் நூற்றாண்டு காலமாக அந்த மரபை வந்து விடாமல் பின்பற்றி வருகிற ஒரு கூட்டமாக இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ஆளுநர் ரவி சொன்னதையும் புரிஞ்சுக்கணும். வெறுமனே ஆளுநர் ரவின்னு இது வலதுசாரிகளுடைய வம்சம் அப்படி இருக்கு, வலதுசாரிகளுடைய தொடர்ச்சியாக அப்படி இருக்கிறாங்க. சாவர்கருடைய அந்த வலதுசாரிகளுடைய rnravi எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டிருக்காரு? இதை இனிமே தமிழகம்னு சொல்லுங்க, தமிழ்நாடு சொல்லாதீங்க. நாங்க தமிழ்நாட்டு பெண்கள் முத கொண்டு கோலம் போட ஆரம்பிச்சாங்க. உடனே பதறிக்கிட்டு மாத்திக்கிட்டார்ல, நான் அப்படி சொல்ல இப்படி சொல்லன்ட்டார்ல. எங்க இப்ப சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், தமிழ்நாடு சொல்லக்கூடாது தமிழகம்னு. இந்த மாதிரி மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்புனா உடனடியாக தீர்மானம் போடணும், உடனடியாக அதில் கையெழுத்து போடணும். நாங்க அப்படி ஒன்றும் காலக்கெடுலாம் சட்டத்தில் கிடையாது அப்படின்னாரு. கடைசியில் நீதிமன்றம் வந்து அதுக்கு ஒரு குட்டு வச்சோன்னே என்ன பண்ணாரு, உடனடியாக அனுப்புறது குடியரசுத் தலைவருக்கு, நான் ஆல்ரெடி அனுப்பிட்டேன் அப்படிங்கிறது. இவர்கள் எடுத்துக்கொண்ட கொள்கையில் உண்மையா நேர்மையா இருக்க முடியாது. ஏன்னா அது நேர்மையான கொள்கை இல்லை. மக்களிடம் அது கேள்வி கேட்கும்போது உடனே பதறிக்கிட்டு நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லியிருக்கேன், நான் ஆல்ரெடி ஜனாதிபதிட்ட அனுப்பிட்டேன், இப்படித்தான் அவர்களால் சொல்ல முடியுமே ஒழிய என்னால் முடியாது என்று சொல்ல முடியாது அவர்களால். ஏனென்றால் இங்கு தமிழர்கள் அறத்தின் பக்கம், நேர்மையின் பக்கம், சட்டத்தின் பக்கம், இன்னும் சரியா சொல்லணும்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பக்கம் தமிழர்கள் நிற்கிறாங்க. அவர்கள் இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக நிற்கிறார்கள், தமிழர்களுக்கு எதிராக நிற்கிறார்கள், இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக நிற்கிறார்கள். அதனால் அவர்களால் செஞ்சதை நியாயப்படுத்தி பேச முடியாது. நழுவி தான் ஓட முடியும். நழுவி ஓடுதல், மன்னிப்பு கேட்குதல். இவர் அமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவார், சட்டப்படி அது தப்புன்னு அப்படியே வாயை மூடிக்கிட்டு அப்படியே போயிடுவார். இந்த வகையில் தான் இப்போ தமிழ்நாடு பாடத்திட்டம் குறித்து பேசியிருக்கார். இதுக்கு முன்னாடி என்னென்ன பேசினார் இவர்? திருவள்ளுவர் புனல் போட்டதாக இருக்கட்டும், சனாதனத்தின் பிழிவா பிழிஞ்சு தான் திருக்குறள் எழுதப்பட்டதுன்னு சொன்னதாக இருக்கட்டும், கால்டுவெல்லை பற்றி தப்பு தப்பாக பேசினது, ஜியு போப்பை பற்றி தப்பு தப்பாக பேசினது, தமிழர்கள் யாரையெல்லாம் கொண்டாடுகிறார்களோ அவர்களை பற்றியெல்லாம் அவதூறு, எல்லாம் கிறிஸ்தவ மிஷினரி அது இதுன்னு எல்லாரையும் இழிவுபடுத்தி பேசுறது.
வள்ளலார் சனாதனத்தின் மறுபதிப்புன்னு சொல்லி வள்ளலாரையே அவமானப்படுத்தினது. இது எதையாவது அவங்களால ப்ரூவ் பண்ண முடிஞ்சா? கடுமையான எதிர்ப்பு எல்லாரிடமிருந்து வந்தது. எதையாவது அவங்களால ஆமாம் வள்ளலார் சனாதனத்தின் மறுபதிப்பு உங்களால் திருப்பி நிரூபித்து பேச முடிஞ்சா? வள்ளலாருக்கும் சனாதனத்துக்கும் என்ன தொடர்புன்னு எல்லாருமே கேட்டாங்க, பதில் சொல்லலையே. ஜி போப்புக்கு திருக்குறளுக்கு உள்ள தொடர்பை விளக்குனாங்க. திருக்குறளுக்கும் சனாதனத்துக்கும் உள்ள தொடர்பை நீங்கள் விளக்குங்க. கால்டுவெல்லுடைய ஆய்வு குறித்து பேசுறதுக்கு தமிழ்நாட்டில் ஆயிரம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க. நீங்கள் வந்து பேசுங்க, திருக்குறள் எங்கள் சனாதனத்தின் தொடர்ச்சி, திருவள்ளுவர் எங்காலுன்னு உங்களால் பேச முடியல. திராவிட கோட்பாடு, பிரிவினவாத கோட்பாடு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பேசினார் நினைக்கிறேன். இதை எல்லாவற்றையும் மறுத்து ஆதாரத்தோடு பேசுனீங்கன்னா ஆல் அவுட் ஓடி போயிடுவாங்க. ஏன்னா அவங்க ஆதாரத்துடன் பேச மாட்டாங்க, ஆதாரம் தேடவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க பேசுவது உண்மைக்கு முரணான அவதூறுன்னு அவங்களுக்கே தெரியும். அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதா அவங்கள அனுப்பியிருக்கிறாங்க. அதனால் அந்த ஆர் என் ரவியாக இருக்கட்டும், இப்போ இந்த மத்திய இணையமைச்சர் க கந்தராஜலே அவங்களாக இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ் பிரமுகர் ஒருத்தர் இப்போ பேசினார் கேரளாவில் போய்கிட்டு தமிழ்நாட்டில் மிஷினரி அதிகமாயிருச்சு, மதமாற்றம் அதிகமாகுதுன்னு. இவர்கள் எல்லோருக்கும் இவர்கள் பேசுவது பொய், உண்மைக்கு மாறான தகவல், இது அவதூறு என்பது நூற்றுக்கு ஆயிரம் விழுக்காடு தெரியும். ஆனால் தெரிந்து கொண்டே ஓடிக்கொண்டே இருப்பாங்க. இன்னைக்கு சட்ட ரீதியாக ஒரு கேஸ் போட்டானா ஐயா மன்னிச்சிருங்க ஐயா மன்னிச்சிருங்கன்னு கதறிக்கிட்டு இருக்காங்க அந்த அம்மா. ஐயையோ தமிழர்கள்ட்ட தேவையில்லாமல் வம்புழுத்துட்டேனே, ஐயையோ மன்னிச்சிருங்க ஐயையோ மன்னிச்சிருங்க. rnravi அவர்களே, நீங்களும் தொடர்ச்சியாக உண்மைக்கு மாறானதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பீகாருக்கு போங்க, டிக்கெட் எடுத்து தரோன்னு தமிழர்கள் பலமுறை சொல்லிட்டாங்க. எதற்கு உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஆளுநர் மாளிகைன்னு கேட்டுட்டாங்க. ஓ, எதுக்கு உங்களுக்கு ரெண்டு ஆளுநர் மாளிகைன்னு கேட்டுட்டாங்க. உங்கள் பதவி காலத்தை ஏன் நீட்டிச்சிருக்கீங்களா, இன்னும் ஏன் நீங்கள் நீடிக்கிறீங்கன்னு கேட்டுட்டாங்க. இதெல்லாம் கேட்டது அரசியல் கட்சி இல்லை, தமிழர்கள் கேட்டாங்க. ஆனால் நீங்கள் இருந்து கொண்டு வம்பு பண்ணி கொண்டு கல்வியில் மூக்கை நுழைப்பது, இங்கு உள்ள பாடத்திட்டம் சரியில்லைன்னு இவர் சொல்றாரு. பீகார்ல இருந்து ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாடு பாடத்திட்டம் சரியில்லைன்னு சொன்னா விவரம் தெரிஞ்சவன் எவனாவது சிரிக்காம இருப்பானாங்க? பீகார்ல ஐந்தாம் வகுப்பு வரை முடித்தவங்க எத்தனை விழுக்காடு, தமிழ்நாட்டில் டிகிரி முடித்தவங்க எத்தனை விழுக்காடு? உங்களால் ஆதாரத்தோட பேச முடியுமா? இதுக்கெல்லாம் புள்ளி விவரம் கூட தேவையில்லை, பார்க்குற ஆடியன்ஸ்க்கே தெரியும். தமிழ்நாட்டில் டிகிரி முடிக்காதவன்னு ஒரு கேட்டகரியே இங்கே கிடையாது, எல்லாருமே டிகிரி முடித்தவங்க. அதிலும் பெண்கள் சரிபாதி. நல்லா கவனிச்சு பாருங்க, பெண்கள் உயர்கல்வியில் அதிகம் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. கேரளா வந்து கல்வியில் ஃபர்ஸ்ட் இருக்கலாம், கையெழுத்து போட தெரிஞ்சவங்கெல்லாம் கல்வியை பெற்றவர்கள், அந்த அர்த்தத்தில் கே கேரளா இருக்கலாம். ஆனால் உயர்கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு, பெண்கள் அதிகமாக படிக்கிறது தமிழ்நாடு. அந்த அது மட்டும் இல்லை, மக்கள் தொகை அடிப்படையில் கேரளா சின்ன மாநிலம், அதை விட பல மடங்கு பெரியது தமிழ்நாடு. உங்களுக்கு மேற்கத்திய நாடுகளில் உயர் பதவியில் இருக்கின்றவர்கள் அதிகம் இருக்கிறது தமிழ்நாடு. வளைகுடா நாடுகளிலும் போய் அந்நிய செலவணியை இந்தியாவுக்கு ஈடு தருவது தமிழ்நாடு. அது எப்படி இந்த பாடத்திட்டத்தில் படித்தவெல்லாம் மிகப்பெரிய விஞ்ஞானிகளாக இருக்கிறான், இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிறவனா இருக்கிறான், இவ்வளோ மோசமான பாடத்திட்டத்தில் படித்தவனா? நீங்கள் இந்த பாடத்திட்டத்தை விட எவ்வளவு சிறப்பான பாடத்திட்டத்தை நீங்கள் இதுவரை கொண்டு வந்திருக்கீங்க, என்ன ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க? சாவர்கர் அந்தமான் சிறையிலிருந்து அவ்வப்போது புல்புல் பறவை மூலமாக பறந்து வருவார்னு ஒரு பாடத்திட்டத்தை வைக்கிறீங்க. இதுதான் உங்களுடைய தேசிய கல்விக் கொள்கை, உங்களுடைய நோக்கம்.
கல்வியை காவிமயமாக்குவோம், இராணுவத்தை தேசியமயமாக்குவோங்கிறீங்க. ஸோ கல்வியில் முழுக்க காவி கொள்கையை கொண்டு வரணும். அதற்கு தடையாக இங்கு தமிழர்கள் இருக்குது, தமிழ்நாடு பாடத்திட்டம் இருக்குங்கிறதுனால இந்த மாதிரி கதையை தமிழ்நாட்டு பையன் படிக்க மாட்டான். தமிழ்நாட்டு பேரண்ட்ஸே மூஞ்சில் அடிச்சிருவாங்க. என்ன மேடம், யாரோ ஒருத்தர் ஜெயிலிருந்து புல்புல் பறவை மூலமாக பறந்து வந்தார் அப்படின்னு படிக்கிறீங்க, இது ஏதாவது ஒரு கற்பனையாக இருந்தால் பரவாயில்ல, இதை போய் சைன் வரலாற்றில் நடந்த உண்மைன்னு சொல்கிறீங்களே, எப்படி ஏற்றுக்க முடியும்னு பேரண்ட்ஸ் வந்து கேட்டுருவாங்க. அப் அப்பேற்பட்ட ஒரு பாடத்திட்டத்தை தான் நீங்கள் வந்து முன்னிறுத்துறீங்க. இப்படி புகுத்த முடியலையே, பிளாஸ்டிக் சர்ஜரியை கண்டு கண்டுபிடிச்சது நமது முன்னோர்கள் தான். என்னன்னு கேட்டால் பிள்ளையார் கதையை நீங்கள் சொல்கிறீங்க, ஜோசியத்தை வந்து சயின்ஸுன்னு சொல்லி மூட நம்பிக்கையும் பிற்போக்குத்தனத்தையும் வலியுறுத்த முயற்சி பண்ணீங்க, அது வாஜ்பாய் காலத்திலே நடந்தது. ஸோ இந்த மாதிரியான பாடத்திட்டங்கள் உத்தரப்பிரதேசத்தில் ஜோசியம் வந்து பெரிய கோர்ஸாகவே இருக்காங்க. இதையெல்லாம் இங்கே திணிக்க முடியலையே. இன்னும் சொல்லப்போனால் மாநில கல்வி திட்டத்தில் நமக்கே சில விமர்சனங்கள் இருக்குது. இன்னும் திராவிட இயக்க, சுயமரியாதை இயக்க, நீதி கட்சி, பெரியார் வரலாறு, மொழி போராட்ட வரலாறு, சட்ட எரிப்பு வரலாறுன்னு தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய போராட்ட வரலாறுகள்லாம் இன்னும் ஆவணப்படுத்தணுங்கிறது நம்மளுடைய கோரிக்கை. ஆனால் இவர்களுடைய நோ கோரிக்கையெல்லாம் என்னன்னா, இதை முழுக்க அழிச்சிட்டு முழுக்க சங் பரிவார் வரலாறு மாதிரி இந்த மாயாஜால வித்தை கதைகள் மாதிரி நீங்கள் எழுதணும்னு நினைக்கிறீங்க. எல்லாம் மேஜிக், சயின்டிஃபிக்காக திங்க் பண்ணவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அதற்கு தடையாக இது இருப்பதால் தான் rnravi போன்றவர்கள் இது தரம் தாழ்ந்ததுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இதற்கு vanathisrinivasan, rnravi விடுங்க, பீகார்காரரு, இந்த school education state education concept குறித்து vanathisrinivasan தெரியாதா? அவர்களும் rnraviயை ஆதரித்து பேசுகிறாங்க. சரி, வேற என்ன செய்ய, பாஜக இருக்கிறதுனால ஆதரித்து பேசுகிறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் உண்மை தெரியும், பீகாருடைய கல்வி முறை எப்படி இருக்குது, தமிழ்நாட்டினுடைய கல்வி திட்டம் எப்படி இருக்குன்னு. எந்தவித ஆதாரமும் இல்லாமல் ரவி இப்படி வைக்கிறது. இதெல்லாம் இருபத்தி நான்கு மணி நேரமும் பல்வேறு முனைகளில் உட்கார்ந்து கொண்டு தமிழ்நாட்டில் நீ கல்வி சரியில்லைன்னு சொல்லு, நீ தமிழெல்லாம் பிரிவினவாதி தீவிரவாதி நீ பரப்பி விடு, ஆ நீ என்ன பண்ணுற, தமிழ்நாட்டில் மதமாற்றம் நிறையா நடக்குது, வெளிநாட்டிலேருந்து பணம் வருதுன்னு சொல்லு, நீ இதை கேரளாவில் போய் சொல்லு, நீ இதை கர்நாடகாவில் போய் சொல்லு, நீ பீகார்லேருந்து ட்ரெயின் பிடிச்சி போய் தமிழ்நாட்டிலேயே போய் உட்காந்து இப்படி சொல்லு. இவங்க மூணு பேருக்கும் ஒரே இடத்துலேருந்து அசைன்மெண்ட்டு, தமிழர்களை தாக்குங்கள், தமிழ்நாட்டை அவமானப்படுத்துங்கள், தமிழ்நாட்டில் எதையாவது குண்டை தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் கண்டுபிடிச்சிட்டு சட்டப்படி ஒரு நடவடிக்கை எடுக்க போகிறோன்னா ஐயோ சாமின்னு பின்வாங்கி மன்னிச்சுக்கோங்க, உங்கள் வீட்டு பிள்ளையார் நினச்சி மன்னிச்சுக்கோங்கன்னு மன்னிப்பு கேட்டுறீங்க. rnravi இதுவரையும் சொல்லியிருக்காரு, திருப்பி எதிர்ப்பு வந்தோன்னா அதுக்கு பதில் சொல்லி அதுக்கு ப்ரூஃபான அப்படி தான் நிற்பேன்னு சொல்லியிருக்காரா? சொல்ல முடியல. அவருக்கு ஒரே அசைன்மெண்ட், புதிய கல்விக் கொள்கையை திணிக்கணும். அதுக்கு நீ தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை அவமானப்படுத்து, தமிழர்களை அவமானப்படுத்து, இதெல்லாம் ஒரு எஜுகேஷன் சிஸ்டமாக இதுலையா நீ படிச்ச அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்துங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தான் கல்வி, மருத்துவம், சுகாதாரம், பொருளாதாரம், பொருளியல், இன்ஜினியரிங் படிப்பு, அக்ரி எல்லா படிப்பிலையும் மற்ற எல்லா மாநிலங்களை விட சிறந்த மாநிலமாக இருக்கிறது. தனியாக தனியாக ஒரு தொழில் செய்யக்கூடிய தொழில் முனைவர்களாக இருந்தாலும் சரி, எம்என்சியில் உயர் பொறுப்புகளில் போகின்ற அளவுக்கு தகுதி உடையவர்களாக இருந்தாலும் சரி, ஐரோப்பிய நாடுகளில் வேலைக்கு போகின்ற அளவுக்கு தகுதி உடையவர்களாக இருந்தாலும் சரி, எப்படியாக இருந்தாலும் தமிழ்நாடுங்கிறது மற்ற மாநிலத்தை விட கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் சமூக அறிவு போன்ற பல்வேறு விஷயங்களில் முன்னணியாக இருக்கிறது. ஆகவே rnravi அவர்களே, இது மாதிரியான உண்மைக்கு புறம்பான தகவல்களை தொடர்ச்சியாக நீங்கள் ஒவ்வொரு முனையிலேருந்தும் தாக்குதலாக செஞ்சுட்டு வரீங்க. இது எதுவுமே இனிமேல் எடுபடாது. இதற்கு இப்போ அந்த காந்த அந்த பெங்களூரில் அந்த மத்திய இணையமைச்சருக்கு போட்ட மாதிரி ஒரு வழக்கு உங்களுக்கு போட்டால் நீங்களும் சொல்ல போகிற வார்த்தை, நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்ல, தப்பாக புரிஞ்சிருந்தா தமிழர்களே மன்னிச்சுக்கோங்கன்னு தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஐயோ என்னை மன்னிச்சிடுங்கன்னு தான் நீங்கள் கதற போகிறீங்க. ஏன்னா இந்த வரலாறை பல முறை நாம் வந்து பார்த்துட்டோம். அதைத்தான் அந்த மத்திய இணையமைச்சர் செஞ்சுருக்கீங்க, அதைத்தான் நீங்களும் செய்ய போகிறீங்க. ஆனால் தொடர்ச்சியாக அப்படி பண்ணாதீங்க. தமிழநாடு திருமூலர் காலத்திலிருந்து பண்படுத்தப்பட்ட மாநிலம். இங்கு சங் பரிவாரின் சதி, அவதூறு, பொய்ப்பரப்பும் வித்தை, வதந்தி என எதுவும் எடுபடாது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.